விலகாதவர், மறந்து வாழ்ந்த போதும் என்னை விட்டு விலகாதவர், தவறு செய்யும் போது கூட காட்டி கொடுக்காதவர், மறந்து வாழ்ந்த போதும் என்னை விட்டு விலகாதவர். அன்பே அழகே ஆராதனை, ஆயுள் நாளெல்லாம் ஆராதனை. அன்பே அளவே ஆராதனை, ஆயுள் நாளெல்லாம் ஆராதனை. உம்மை நானும் பாடிடுவேன், உயிர் வாழும் நாளெல்லாம் உயர்த்திடுவேன். உம்மை நானும் பாடிடுவேன், உயிர் வாழும் நாளெல்லாம் உயர்த்திடுவேன். கால்கள் சறுக்கும் நேரமெல்லாம் கிருபையாக வந்தவர், சோர்ந்து போன நேரமெல்லாம் புது பலனை தந்தவர். கால்கள் சறுக்கும் நேரமெல்லாம் கிருபையாக வந்தவர், சோர்ந்து போன நேரமெல்லாம் புது பலனை தந்தவர். கிருபையானவரே ஆராதனை, மகிமையானவரே ஆராதனை. கிருபையானவரே ஆராதனை, மகிமையானவரே ஆராதனை. துன்பத்தின் நேரத்தில் உடனிருந்தீர், என் கண்ணீரின் பாதையில் கரம் பிடித்தீர். என் துன்பத்தின் நேரத்தில் உடனிருந்தீர், என் கண்ணீரின் பாதையில் கரம் பிடித்தீர். கலங்கி நின்ற நேரங்களில் கண்ணீரை துடைத்தவர், உடைக்கப்பட்ட நேரங்களில் உறுதுணையாய் நின்றவர். கலங்கி நின்ற நேரங்களில் கண்ணீரை துடைத்தவர், உடைக்கப்பட்ட நேரங்களில் உறுதுணையாய் நின்றவர். உதவி செய்பவரே ஆராதனை, உயர்த்தி வைத்தவரே ஆராதனை. உதவி செய்தவரே ஆராதனை, உயர்த்தி வைத்தவரே ஆராதனை.
துன்பத்தின் நேரத்தில் உடனிருந்தீர். கண்ணீரின் பாதையில் கரம் பிடித்தீர். என் துன்பத்தின் நேரத்தில் உடனிருந்தீர். என் கண்ணீரின் பாதையில் கரம் பிடித்தீர். கலங்கி நின்ற நேரங்களில் கண்ணீரை துடைத்தவர். உடைக்கப்பட்ட நேரங்களில் உறுதுணையாய் நின்றவர். கலங்கி நின்ற நேரங்களில் கண்ணீரை துடைத்தவர். உடைக்கப்பட்ட நேரங்களில் உறுதுணையாய் நின்றவர். அன்பே அழகே ஆராதனை, ஆயுள் நாளெல்லாம் ஆராதனை. அன்பே அழகே ஆராதனை, ஆயுள் நாளெல்லாம் ஆராதனை. உதவி செய்தவரே ஆராதனை, உயர்த்தி வைத்தவரே ஆராதனை. உதவி செய்தவரே ஆராதனை, உயர்த்தி வைத்தவரே ஆராதனை. உம்மை நானும் பாடிடுவேன், உயிர் வாழும் நாளெல்லாம் உயர்த்திடுவேன். உம்மை நானும் பாடிடுவேன், உயிர் வாழும் நாளெல்லாம் உயர்த்திடுவேன். கால்கள் சறுக்கும் நேரமெல்லாம் கிருபையாக வந்தவர். சோர்ந்து போன நேரமெல்லாம் புது பலனை தந்தவர். கால்கள் சறுக்கும் நேரமெல்லாம் கிருபையாக வந்தவர். சோர்ந்து போன நேரமெல்லாம் புது பலனை தந்தவர். கிருபையானவரே ஆராதனை, மகிமையானவரே ஆராதனை. கிருபையானவரே ஆராதனை, மகிமையானவரே ஆராதனை. அன்பே அழகே ஆராதனை, ஆயுள் நாளெல்லாம் ஆராதனை. அன்பே அழகே ஆராதனை, நாளெல்லாம் ஆராதனை.
என் மீது ஏனோ இத்தனை பாசம், என் மீது ஏனோ அளவற்ற நேசம், என் மீது ஏனோ இத்தனை பாசம், என் மீது ஏனோ அளவற்ற நேசம். தவறு செய்யும் போது கூட காட்டி கொடுக்காதவர், மறந்து வாழ்ந்த போதும் என்னை விட்டு விலகாதவர். தவறு செய்யும் போது கூட காட்டி கொடுக்காதவர், மறந்து வாழ்ந்த போதும் என்னை விட்டு விலகாதவர். அன்பே அழகே ஆராதனை, ஆயுள் நாளெல்லாம் ஆராதனை. அன்பே அழகே ஆராதனை, ஆயுள் நாளெல்லாம் ஆராதனை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் நம்மை எவ்வளவாய் நேசிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம எந்த ஒரு தவறும் செஞ்சாலும் கூட நம்மை மத்தவங்க முன்னாடி காட்டி கொடுக்கவே மாட்டார். ஹல்லேலூயா. அவ்வளோ ஒரு நல்ல தெய்வம். ஹல்லேலூயா. நாம கூட யார் என்ன தப்புனாலும் நம்ம உடனே மத்தவங்க கிட்ட சொல்லிடுவோம், இவங்க இந்த தப்பு பண்ணிருக்கிறாங்க, இப்படி செய்யறாங்கன்னு. ஹல்லேலூயா. ஆனா அவர் யார்கிட்டயும் நம்ம காட்டி கொடுக்க மாட்டார். ஹல்லேலூயா. அவரை மறந்து வாழ்ந்தாலும் கூட அவர் நம்மை நேசிக்கிறவரா இருக்கிறாரே தவிர நம்மை விட்டு ஒருபோது விலக மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த நல்ல தெய்வத்தை நம்ம ஆராதிக்க வந்திருக்கிறோம். என் ஆயுள் நாளெல்லாம் ஆராதனை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாரத்துல ஒரு நாள் தான் வந்து ஆராதிக்கிறோம். ஆனா ஒவ்வொரு நாளும் நம்ம இருதய துடிப்பு அவரோட இருக்கணும். ஹல்லேலூயா. நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதி ராஜன், தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ஹல்லேலூயா. மாரநாதா புக்ல அறுபதாவது பாடல். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி உற்சாகமாய் படிக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பதினோராவது மாசம் இது கடைசி நாள். ஹல்லேலூயா. இந்த பதினோராவது மாசம் பதினோரு மாதமும் அவர் நம்மை பாதுகாத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த தேவனுக்கு கோடான கோடி நன்றிகளை சொல்லி ஹல்லேலூயா அவரை மகிமைப்படுத்த வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. பரிசுத்தவான்கள் சபை நடுவே தரிசிக்கும் தேவ சமூகத்திலே. பரிசுத்தவான்கள் சபை நடுவே தரிசிக்கும் தேவ சமூகத்திலே. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆவியில் பாடி மகிழுவோம். ஆண்டவர் இயேசுவை கொண்டாடுவோம், ஆண்டவர் இயேசுவை கொண்டாடுவோம். கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கிருபாசன தண்டை நெருங்குவோம், திருரத்தம் கரத்தில் ஏந்தி நிற்போம். கிருபாசன தண்டை நெருங்குவோம், திருரத்தம் கரத்தில் ஏந்தி நிற்போம். அல்லேலூயா, அல்லேலூயா, கண்டேன் சகாயம் இரக்கமே. கர்த்தர் கிருபை என்றும் உள்ளதே, கர்த்தர் கிருபை என்றும் உள்ளதே. கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. குருவி பறவை வானம் பாடியே கவலையின்றி பறந்து பாடுதே. குருவி பறவை வானம் பாடியே கவலையின்றி பறந்து பாடுதே. அல்லேலூயா, அல்லேலூயா, அற்புதமான சிருஷ்டிகரே, அந்த விசுவாசம் கற்றறிந்தோம், அந்த விசுவாசம் கற்றறிந்தோம். கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கவலைப்படாதீர்கள் என்றுரைத்தீர், காட்டு புஷ்பத்தை உடுத்துவித்தீர். கவலைப்படாதீர்கள் என்றுரைத்தீர், காட்டு புஷ்பத்தை உடுத்துவித்தீர். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆடையாகாரம் தேவையெல்லாம் அன்றன்று தந்தம்மை ஆதரித்தீர். ஓ அன்றன்று தந்தம்மை ஆதரித்தீர். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆடையாகாரம் தேவையெல்லாம் அன்றன்று தந்தம்மை ஆதரித்தீர். அன்றன்று தந்தம்மை ஆதரித்தீர். கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதிதேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ராஜாதிராஜன் தேவாதிதேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கணக்கில்லா நன்மைகள் கர்த்தர் செய்தார், கருத்துடன் பாடி நன்றி கூறுவோம். ராஜாதிராஜன் தேவாதிதேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. பரிசுத்தவான்கள் சபை நடுவே தரிசிக்கும் தேவ சமூகத்திலே. பரிசுத்தவான்கள் சபை நடுவே தரிசிக்கும் தேவ சமூகத்திலே. ஓ அல்லேலூயா, அல்லேலூயா. ஆவியில் பாடி மகிழுவோம், ஆண்டவர் இயேசுவை கொண்டாடுவோம். ஆண்டவர் இயேசுவை கொண்டாடுவோம். கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதிதேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ராஜாதிராஜன் தேவாதிதேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை.
ஹalleluya. அவரை தரிசிக்க அவருடைய சமூகத்துக்கு வந்திருக்கிறோம். ஹalleluya, ஹalleluya. ஆவியில் பாடி மகிழணும். ஹalleluya, ஹalleluya. அவருடைய பரிசுத்த ஆவியில நிரம்பி நம்ம பாடி மகிமைப்படுத்தி துதிக்கும் போதுதான் அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ள முடியும். ஹalleluya, ஹalleluya. சிலர் கவலைப்படாதீர்கள். ஹalleluya. நாளை தினத்தை குறித்து கவலைப்பட வேண்டாம். ஹalleluya, ஹalleluya. ஒவ்வொரு நாளும் அன்னன்னைக்குள்ள தேவைகளை அவர் தருகிறவராயிருக்கிறார். ஹalleluya. கணக்கில்லாத நன்மைகளை அவர் செய்திருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. அவர் எவ்வளவோ நன்மைகளை நமக்கு செய்திருக்கிறார். ஆனா நாம அவருக்கு எதை செய்திருக்கிறோம்? ஹalleluya. உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? ஹalleluya, ஹalleluya. ஒவ்வொரு நாளும் நம்ம அவரை நம்மளை பார்த்து நம்ம கேட்கணும், நான் இன்னைக்கு நான் என்ன செஞ்சிருக்கிறேன்? ராத்திரி தூங்க போகும்போது கேட்கணும், நான் எனக்கு இசப்பா உமக்காக நான் என்ன செஞ்சிருக்கேன்? எனக்கு சாப்பாடு தந்திருக்கீங்க, மூணு வேளை சாப்பாடு குறையில்லாம தந்திருக்கீங்க, நல்ல இருக்கிற இடம் தந்திருக்கிறீங்க, எல்லாம் தந்திருக்கீங்க. ஆனா நான் உமக்காக இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கேன்? ஹalleluya. சாயந்தரம் வேளையில அதை யோசிக்கணும், அதை நினைக்கணும். அவர் தரலையே தரலையே நம்ம நினைக்கிறோம். ஆனா தந்ததுக்கு நன்றி சொல்லணும். எதை நாம் அவருக்காக என்ன செஞ்சோம்? சொல்றாரு, உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? ஹalleluya. என்ன செஞ்சிருக்கிறோம்? ஹalleluya. எத்தனை ஆத்துமாக்களை சம்பாத்தியம் பண்ணியிருக்கிறோம்? ஹalleluya. அவர் எதிர்பார்க்கிறது அதுதான், என் ஜனம் அழியுது, என் ஜனம் அழியுது. ஹalleluya. எத்தனை ஆத்துமாக்களை அவருக்குள்ள நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஹalleluya, ஹalleluya. அந்த இது உடைங்க.
பதினொன்று மணி பதினொன்று.
ம் ஹalleluya. இருநூத்தி நாற்பத்தி எட்டாவது பாட்டு மாரநாதா புக்ல. பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே. ஹalleluya. அவர் மேக ஸ்தம்பமாய் இருக்கிறார், ஊற்று தண்ணீராய் இருக்கிறார். ஹalleluya. படிக்கலாம். பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே. பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே. ஆவியே, ஆவியே, மழையாக பொழியும் ஆவியே. ஆவியே, ஆவியே, மழையாக.
தரே மழையாக பொழியும் ஆவியே, வெண்மையானவரே, மேகஸ்தம்பமே, வெண்மையானவரே, மேகஸ்தம்பமே, ஊற்று தண்ணீர் ஜீவநதி, ஊற்று தண்ணீர் ஜீவநதி, ஆனந்த தைலமே, ஓ ஆனந்த தைலமே, ஆவியே ஆவியே மழையாக பொழியும் ஆவியே, ஆவியே ஆவியே மழையாக பொழியும் ஆவியே. அந்த ஆவியானவரை வரவேற்று கரங்களை தட்டி படிக்கலாமே. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. இது பழைய பாட்டு தான், எல்லாம் தெரிஞ்ச பாட்டு தான். ஹல்லேலூயா. கரங்களை உற்சாகமாய் தட்டி படிக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு தலைவர் வந்தா, ஒரு நடிகர் வந்தா, அவங்கள அவங்கள நேசிக்கிறவங்க எவ்வளோ கரங்களை தட்டி அவங்கள வரவேற்கிறாங்க. ஹல்லேலூயா. நம்மை பெரிய ஒரு சர்வ வல்லவர், அவர் நம்மை உருவாக்கினவர், அவர் நம்ம எல்லாமே நமக்கு செய்து கொண்டிருக்கிறவர், அவர் நம்ம நடுவுல இருக்கிறார். கரங்களை தட்டி படிக்கணும். ஹல்லேலூயா. பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, ஆவியே ஆவியே மழையாக பொழியும் ஆவியே, ஆவியே ஆவியே மழையாக பொழியும் ஆவியே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, யுத்தங்கள் செய்பவரே, யோர்தானை பிளந்தவரே, யுத்தங்கள் செய்பவரே, யோர்தானை பிளந்தவரே, பெருமழையாய் பிரவேசித்த, ஓ பெருமழையாய் பிரவேசித்த உள்ளங்கை மேகமே, ஓ உள்ளங்கை மேகமே, ஆவியே ஆவியே மழையாக பொழியும் ஆவியே, ஆவியே, ஆவியே பொழியும் ஆவியே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே. வறண்ட நிலங்களிலே வாய்க்கால்கள் அமைப்பவரே, வறண்ட நிலங்களிலே வாய்க்கால்கள் அமைப்பவரே, கனிதரும் மரமாக, ஓ கனிதரும் மரமாக காப்பாற்றி வளர்ப்பவரே, இயேசு காப்பாற்றி வளர்ப்பவரே. ஓ ஆவியே, ஆவியே மழையாக பொழியும் ஆவியே, ஆவியே, ஆவியே மழையாக பொழியும் ஆவியே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே. வெண்மையானவரே மேகஸ்தம்பமே, வெண்மையானவரே மேகஸ்தம்பமே, ஊற்று தண்ணீர் ஓ ஜீவநதி, ஊற்று தண்ணீர் ஜீவநதி, ஆனந்த தைலமே, ஆனந்த தைலமே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே. யுத்தங்கள் செய்பவரே, யோர்தானை பிளந்தவரே, ஓ யுத்தங்கள் செய்பவரே, யோர்தானை பிளந்தவரே, பெருமழையாய் பிரவேசித்த, ஓ பெருமழையாய் பிரவேசித்த உள்ளங்கை மேகமே, உள்ளங்கை மேகமே, ஆவியே ஆவியே மழையாக பொழியும் ஆவியே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, யுத்தங்கள் செய்பவரே, யோர்தானை பிளந்தவரே, யுத்தங்கள் செய்பவரே, யோர்தானை பிளந்தவரே, பெருமழையாய் பிரவேசித்த, ஓ பெருமழையாய் பிரவேசித்த உள்ளங்கை மேகமே. ஆமென். இயேசுவே, ஒரு உள்ளங்கை அளவு மேகம் எழும்பினா போதும். ஹல்லேலூயா. இந்த நாள்ல கூட அந்த உள்ளங்கை அளவு மேகம் எழும்பினா போதும், ஒரு எழுப்புதலை காண முடியும். ஹல்லேலூயா. அவர் பனி போல இறங்கி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் மழை போல பெய்ய போகிறார் இந்த ஆராதனை வேளையில. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா, நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேக ஸ்தம்பமாய் இறங்கி கொண்டிருக்கிறார். ஓ அக்கினி ஸ்தம்பமாய் இறங்கி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாள்ல கூட ராஜா, அந்த உள்ளங்கை மேக எழும்பணும் ஆண்டவரே. என் சபையில அந்த உள்ளங்கை மேக எழும்பணும் ஆண்டவரே. நாங்க ஒரு மனமாய் கேட்கிற ராஜா, என் சபையில அந்த உள்ளங்கை மேகம் எழும்பணும் ஆண்டவரே. ஓ அந்த எழுப்புதலை நாங்கள் காணணும் ராஜா. ஆண்டவரே, உம்மை துதிக்கிற தகப்பனே. அன்று எலியா, ஒரே ஒரு எலியா தான் கருத்தாய் ஜெபித்த போது ஓ அப்படிப்பட்ட ஒரு அக்கினி இறங்கினதல்லவா ராஜா. எங்க சபைக்கு அப்படிப்பட்ட அக்கினி வேணும் ஆண்டவரே. அந்த உள்ளங்கை மேகம் எழும்பணும் ஆண்டவரே. ஒரு ராஜா, உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் யுத்தங்களை செய்கிறவராயிருக்கிறார். எங்களுக்கு தடையாய் நிற்கிற யோர்தானை பிளக்கிறவராயிருக்கிறீர் அப்பா. நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்க ஆராதனை பகுதி நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க அப்பா. நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.